மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக போனாலும் ஈவினிங் ஆனால் நம்ம ஷோவை பார்த்தா கண்டிப்பாக ரிலாக்ஸேஷன் நிச்சயமாக எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்கள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அதை நான் வீணடிக்க விரும்பல, வாங்க டேரக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு சேர ரிலாக்ஸேஷனையும் ஃபிட்னஸையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா யோகாசனம் தான். அந்த யோகாசனத்தை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ப யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை பார்க்க போகிறோம். என்ன முத்திரைனா கஷ்யப்ப முத்திரை வந்து பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதோட பலன்கள் அதெல்லாம் பற்றி நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கைகள் இப்படி எடுத்துக்கோங்க. இந்த மோதிர விரலையும் சுண்டு விரலையும் எடுத்து இந்த நடு, அதாவது நம்ம உள்ளங்கை நடுவில் வந்து இப்படி வைக்க போகிறோம். நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட கட்டை விரல் இப்படி உள்ளே வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டு விரலையும் சேர்த்து வந்து இப்படி மடக்க போகிறோம். அப்போ வந்து சின்ன வயசுல நம்ம வந்து நம்ம பார்த்துருப்போம், அதாவது இப்படி தலையில இப்படி வச்சு இப்படி கொட்டுறது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே வந்து நம்ம முன்னோர்கள் எல்லாம் செஞ்சது எல்லாமே வந்து ஒரு காரணத்துக்காக செஞ்சுருப்பாங்க. இப்போ இது வந்து இது கஷ்யப்ப முத்திரை அப்படின்னு சொல்கிறோம். இது ரெண்டு கைகளையுமே வந்து செஞ்சுக்கலாம். மறுபடியும் செய்யலாம். அதாவது வந்து மோதிர விரலும் சுண்டு விரலையும் இந்த நடு இதில் வந்து வச்சுக்கலாம். கட்டை விரல் இப்படி உள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விரலையும் வந்து இது மேலே வந்து மடக்கிடுங்க. கட்டை விரல் வெளியில் வந்து கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ அப்படியே வந்து வச்சுக்கலாம். ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது எதுக்காக பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எதிர்மறை சிந்தனைகள்லாம் வருது பார்த்தீங்கன்னா, அது வராமல் தடுக்கிறதுக்காக தான் வந்து நம்ம இந்த முத்திரை வந்து பண்றோம். சில பேருக்கு வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து அப்படியே நடக்கும். நம்ம வந்து நல்லா பாசிட்டிவாக நினைச்சோம்னா பாசிட்டிவாக நடக்கும், நம்ம நெகட்டிவாக நினைச்சோம்னா நெகட்டிவாக நடக்கும். நம்மளோட எண்ணங்கள் தான் வந்து நம்மளோட செயல்களை வந்து நான் செயல்கள் வந்து நல்லா இருக்கும். நம்மளோட செயல்கள் நல்லா இருந்தால் தான் நம்மளோட வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது அந்த எதிர்மறை சிந்தனைகள்லாம் வராமல் தடுக்கிறதுக்காக காக வந்து நம்ம இந்த முத்திரை வந்து செய்கிறோம். இந்த முத்திரை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சே ஆகணும். அது பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் ஒன்றா வச்சாலும் சரி, இல்லை அஞ்சு அஞ்சு நிமிஷம் நீங்கள் பிரித்து வச்சாலும் சரி, பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா அது மூணு டைம் வந்து செய்கிறதுனாலும் ஓகே. அதாவது வந்து காலையில், மத்தியானம், ஈவினிங் அந்த மாதிரியும் வந்து நீங்கள் வந்து செஞ்சிடலாம். இப்போ இது இன்னும் ஒரு முறை வந்து செஞ்சிடலாம். ரெண்டு விரல்களுமே எடுத்து உள்ளங்கை நடுவில் வச்சுருங்க. கட்டை விரல் உள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விரலையும் இந்த ஆள்கட்டு விரலையும் நடு விரலையும் இது மேலே வச்சுருங்க. ரொம்ப ப்ரெஷர்லாம் கொடுக்க தேவையில்ல, லைட்டாக வந்து ப்ரெஷர் கொடுத்தாலே போதும். ஃபுல்லாக ரொம்ப அழுத்திட்டும் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி ஓகே வச்சுக்கோங்க. சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம்.
இந்த முத்திரை செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா நமக்குள்ளேயே வந்து நல்லா பாசிட்டிவிட்டி வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நம்ம எனர்ஜி வந்து நல்லாவே வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்மளோட செய்யற செயலில் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த முத்திரை முத்திராவே முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லா லாங்குவேஜஸ்க்குமே ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. ஸோ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சால் மட்டும் போதும், நம்மளால உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ரொம்பவே ஈஸியாக நம்மளால வாழ்ந்துக்க முடியும். அப்படிப்பட்ட லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாம்ன்ற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ் இல்லையா? டென்சஸ்லையும் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எக்ஸ்க்ளூசிவாக நம்ம என்னெல்லாம் பார்த்தோம், பாசிட்டிவ் சென்டென்சஸ் பார்த்தோம், நெகட்டிவ் சென்டென்சஸ் பார்த்தோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ் அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ ஒரு பாசிட்டிவ் சென்டென்சஸ் என்னும் போது ஒரு பாசிட்டிவான வழிகளில் எப்படி எழுதலாம், முடிச்சிட்டேன், பண்ணிட்டேன், முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், முடிஞ்ச விஷயங்கள்லாம் சொல்லக்கூடியது, கம்ப்ளீட்டட் விஷயங்களை சொன்னது. ஸோ அதுக்கப்புறம் நெகட்டிவ்ஸ் அப்படிங்கும் போது பண்ணலை, செய்யலை அப்படிங்கிற விஷயத்த நெகட்டிவ்ஸ்ல சொன்னது இல்லையா? ஸோ இந்த மாதிரி இதை வந்து ஆன்சரிங்கா, அதாவது ஒரு கேள்வி இல்லாம பதில் சொல்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ இதுவே இன்ட்ராகேட்டிவ்னு வரும்போது பார்த்தீங்கன்னா கேள்விகளா இருக்க போகுது. அந்த கேள்விகள் வந்து பண்ணிட்டாங்களா, செஞ்சுட்டாங்களா, வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகள் அப்படிங்கிறதான். ஸோ அந்த கேள்விகளும் அந்த ரூலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம பாசிட்டிவும் நெகட்டிவும் நிறைய பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ அதுல நம்ம நிறைய பார்த்ததால அதனோட ரூல் நமக்கு என்ன இருக்கும், ஈஸியாக இன்ட்ராகேட்டிவ்ல ஃப்ளக்சுவேட் ஆகும். அதாவது ரொம்ப ரிஃப்ளெக்ட் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்போ எந்த ஃபார்ம்ல எழுதினாலும், either to be a positive affirmation இல்லை நெகட்டிவா இருக்கட்டும் இல்லை இன்ட்ராகேட்டிவா இருக்கட்டும், எதுல எழுதுனாலும் நமக்கு என்ன வேணும், வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது ஒன்று வேணும் இல்லையா? V one, V two, V three அப்படிங்கிற ஒரு வேர்ப் ஃபார்ம் வேணும். ஏன்னா அந்த வேர்ப் ஃபார்ம்ல தான் நமக்கு என்ன தெரியும், ஸோ இந்த ப்ரெசென்ட்ல இப்படி பேசணும், பாஸ்ட்ல இப்படி பேசணும், ஃபியூச்சர்ல இப்படி பேசணும் அப்படிங்கிற தமிழ் அர்த்தங்கள் நமக்கு புரிஞ்சுதுன்னா அதை நம்ம என்ன பண்ண முடியும், சென்டென்ஸ்ல கொண்டு வரும்போது ஈஸியா கொண்டு வரலாம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் போது நம்ம ஏற்கனவே நிறைய வேர்ப் ஃபார்ம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வேர்ப் ஃபார்ம்ஸ்லயே வச்சு நம்ம எப்படி இப்போ இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல நம்ம இன்னையில இருந்து நம்ம பார்க்க போறது என்னது, இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ். ஸோ இன்ட்ராகேட்டிவ் பார்ப்போம். இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிறதுனால என்ன அப்படின்னா, there is a question, ஒரு கேள்வியா கேட்கறது, இல்ல பண்ணிட்டாங்களா பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினா கேட்கறது. ஸோ அது நம்ம எந்த விதமான சென்டென்ஸ்னாலும் நமக்கு யார் வேணும்னு சொல்லியிருந்தா வேர்ப் ஃபார்ம் வேணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ V one, V two, V three இல்லையா? So V one, V two, V three அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நான் இங்க என்ன எடுக்கிறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். We one ஏற்கனவே நம்ம பார்த்த வேர்ப் ஃபார்ம்ஸ் தான் எடுக்க போறோம். பிகின் அப்படிங்கிறது எடுக்கிறது இல்லையா? பிகின் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, தொடங்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்கேன். அதாவது ப்ரெசன்ட் ஃபார்ம்ல பிகின்.
தொடங்கு அப்படிங்கிறது இல்லையா? ஸோ இதுவே we do we three அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா பிகான் கேன் வரும். வி த்ரீல பார்த்தீங்கன்னா பிகன் அப்படின்னு வரும், ஜியூஎன். இது ரெண்டுத்துக்குமே ஒரே அர்த்தம் தான், தொடங்கியது. இது நம்ம ஏற்கனவே வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சென்டென்ஸ்ல நிறைய பார்த்துட்டோம். இதை வச்சு நம்ம எப்படி இன்ட்ராகேட்டிவ்ல கொஸ்டினை எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து வேர்ப் ஃபார்ம் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் பண்ணியாச்சு, அதோட தமிழ் அர்த்தத்தையும் பார்த்துட்டோம். இப்போ கொஸ்டினை ஃப்ரேம் பண்றதுக்கு நமக்கு யார் வேணும்? ஆஸ் யூஷுவல் நமக்கு என்னன்னா சப்ஜெக்ட்ஸ் தான் இதுலையுமே. ஸோ சப்ஜெக்ட்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்றதை எழுதிக்குவோம். அதுக்கப்புறம் ரூல் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்னு சொல்றேன். I, we, you, he, she, they. So இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் இருக்கு. இது இல்லாம பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வேர்ப் அப்படிங்கிற ஒன்று கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த வேர்போட ஃபுல் என்னது, ஃபுல் நேம் என்னது, ஆக்சிலரி வேர்ப் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ நம்மளுடைய இன்ட்ராகேட்டிவோட ரூல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுறது எப்படி தான் இருக்கும், ஆக்சிலரி வேர்ப் தான் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ ஆக்சிலரி வேர்ப் தான் ஸ்டார்ட் ஆகும். ஏன் அப்படின்னா நம்ம பார்க்குறது interrogative, there is a question. அவங்க அதை பண்ணியிருந்தாங்களா இல்லை பண்ணியிருந்தால் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை கேள்வி எழுப்புற மாதிரி கேட்குறதுதான். அப்போ ஃபர்ஸ்ட் ஏவியோட ஸ்டார்ட் பண்றாங்க. ஏவி ஃபாலோட் பை யார் வராங்க? சப்ஜெக்ட் வருவாங்க. ஏவி ஃபாலோட் பை தான் சப்ஜெக்ட் வருவாங்க நமக்கு. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு பார்க்கணும் அப்படின்னா வி த்ரீயோட form as usual. So V three வந்து என்ன வரும்? ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பிபி இல்லையா? ஸோ we do அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாஸ்ட், we three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஓகே, ஸோ அப்போ ஒரு ரூலை ஃப்ரேம் பண்றோம் போது ஒரு ஆக்சிலரி வேர்ப், ஒரு சப்ஜெக்ட் அண்ட் ஒரு we three. இது எங்க இருந்து ஆக்சுவலா ஃபார்ம் ஆகுது அப்படின்னா நம்மளுடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சென்டென்சஸ் தான் ஃபார்ம் ஆகுது. இப்போ இதே பாருங்க, இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கு நான் பாசிட்டிவ் சென்டென்ஸ் ஒன்று எழுதுறேன். பாசிட்டிவ் சென்டென்ஸ்க்கான ரூல் என்ன வரும்? ஒரு சப்ஜெக்ட் வரும், ப்ளஸ் ஹேட் வரும் and plus V three form வரும் இல்லையா? இதுதான் பாஸ்ட் ஃபார்முக்கு. ஓகேயா? ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். என்ன எக்ஸாம்பிள் எழுதுறேன்? She had we த்ரீக்கு அப்புறம் நம்ம அந்த சென்டென்ஸை ஃபில் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். Okay, so she had V three நான் என்ன எடுக்கிறேன்? பிகன்னு எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. She had begun the test. So அப்போ என்ன அர்த்தம்? She had begun the test, அவ டெஸ்ட்டை ஆரம்பிச்சிட்டாள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இது பாசிட்டிவ்ல. இதையே நெகட்டிவ்ல எழுதுறோம் அப்படின்னா என்ன வரும்? நெகட்டிவ் வரும்போது she hadn't begun the test. அப்ப அவ என்ன பண்ணல, டெஸ்ட்டை வந்து ஆரம்பிக்கல அப்படிங்கிறது தான். அப்ப இது நெகட்டிவ்ல வரும். இப்ப நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் இன்னைக்கு? எக்ஸ்க்ளூசிவா இன்ட்ராகேட்டிவ் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இன்ட்ராகேட்டிவ்ல எப்படி எழுதலாம் அப்படின்னா இன்ட்ரோகேட்டிவ் வரும்போது உங்களுக்கு இந்த ஹேட் இருக்கு இல்லையா, ஆக்சிலரி வேர்பு, இதுதான் மெயின் ரோல்ல உங்களுக்கு முன்னாடி இப்படி பிளே ஆகும், பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும். ஸோ இப்போ நான் எழுதும் போது had, had she subject, had இருக்கு, ஷீ வந்துருச்சு, auxiliary verb subject and நம்மளோட V three form. Had she begun the test. அப்போ என்ன சொல்றாங்க? Had she begun the test. அப்போ ஹேட் இங்க இருந்தாலும் யார் ஃபர்ஸ்ட் வருவாங்க? ஷீ. சப்ஜெக்ட்ங்கிறது தான் மேஜர் ரோல் வருவாங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க? அவள் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்டே வருவாங்க. ஸோ அவள் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் யார் வருவாங்க? இவங்க டைரக்ட் ஆப்ஜெக்ட் இல்லையா, டைரக்ட் சப்ஜெக்ட் இல்லையா, டைரக்டா ஷீ அப்படிங்கிற சப்ஜெக்ட் சொல்லிடுறோம். இவங்க இன்டைரக்ட்ல இருக்காங்க டெஸ்ட்ங்கிறது. அப்போ அவள் சோதனையை, டெஸ்ட்னா என்ன? ஒரு சோதனை, ஒரு டெஸ்ட் பண்ணி பாக்குறோம் இல்லையா? அப்ப அவள் சோதனையை என்ன பண்ணியிருந்தாங்களா? தொடங்கி இருந்தார்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ தொடங்கி இருந்தார்களா அப்படிங்கிறதான் கேட்கணும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம்? ஒரு கேள்வியா சொல்றோம், இந்த இடத்துல கொஸ்டின் மார்க்கும் போடுறோம். அப்போ தொடங்கி, சோதனையை தொடங்கி இருந்தார்களா, அவள் சோதனையை தொடங்கி இருந்தாளா இல்லை தொடங்கி இருந்தார்களா அப்படின்றத கூட நீங்க சொல்லலாம். அப்போ நமக்கு இன்ட்ராகேட்டிவ் வரும்போது எங்க இருந்து வரும்? நமக்கு ஒரு பாசிட்டிவ்ல இருந்து நெகட்டிவ்ல இருந்து தான் இன்ட்ரோ ஃபார்ம் ஆகும். ரொம்ப பெரிய வித்தியாசம் கிடையாது. இன்னைக்கு நம்ம பாக்குறது இருக்கிற சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு எக்ஸலரி வேர்புக்கு அப்புறம் பிளே ஆகும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த verb form begin, began, begun இதை வச்சுட்டு ஒரு ஃபைவ் டு டென் சென்டென்சஸ் இன்ட்ராகேட்டிவ்லையும் ஃப்ரேம் பண்ணுங்க, பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் அஃபர்மேஷன்லையும் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு வேரியேஷன்ஸ் கம்பேரிசன் எப்படி இருக்குன்றது புரியும். அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே இன்ஃபினிட்டியானதுங்க. எவ்வளோ தெரிஞ்சாலும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் எல்லாருக்குள்ளயுமே கண்டிப்பாக வந்து நுழைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு இவங்க என்ன சொல்லிக் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, அதாவது நைன்டீன் நாட் ஃபைவ்ல ஒரு பையன் என்ன பண்றான், நைட்டு அவனுக்கு ஜூஸ் வேணும் அப்படின்றதுக்காக வெளியே அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பேக்யார்டில் ஒரு டம்ளர்ல குச்சியை வச்சு ஜூஸை கலக்கிக்கிட்டு இருக்கான். திடீர்னு அவங்க அம்மாவும் அப்பாவோ கூப்பிட்டாங்க. அதனால சரி ஓடணுமேன்னு சொல்லி அந்த ஜூஸை அப்படியே விட்டுட்டு போயிடுறான். ஆனா அவன் மறந்துட்டான். அடுத்த நாள் காலையில் அவனுக்கு ஞாபகம் வருது. உடனே போய் ஓடி அங்கே போய் பார்த்தா அவன் ஜூஸாக வச்சிருந்தது ஐஸ் கட்டியா மாறி இருக்கு. அப்பதான் உருவாச்சு குச்சி ஐஸ். ஸோ நைன்டீன் ஃபைவ்ல தான் இந்த குச்சி ஐஸ் அப்படின்ற ஒரு விஷயமே உருவாச்சு. அதுக்கப்புறம் வேர்ல்டு வைடா ஜூஸ் எல்லாத்தையுமே ஐஸாக கன்வெர்ட் பண்ணுறோம்னு சொல்லி ஐஸுக்காகவே தனியாக ஒரு சிரப்பையும் எசன்ஸையும் ரெடி பண்ணி குச்சி ஐஸ் ப்ரொடக்ஷன் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் இந்த டிபி பேஷண்ட்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு டேப்லெட்ஸை தயாரித்து அதை ஃபைட் பண்ணுறதுக்காக ஒரு மெடிசனை கொடுத்தாங்க. ஆனால் நாளடைவில் அவங்களுடைய மைண்டில் மூடில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா தான் அதை கண்டுபிடிச்சாங்க.
அது ஒரு ஆன்டி டிப்ரெஷன் பில்லாக கூட யூஸ் பண்ணலான்னு. அண்ட் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஆன்டி டிப்ரெஷன் பில் அப்படின்னு சொல்லி தனியாகவே ஒரு காம்பனண்ட்டை உருவாக்கி இப்போ வரைக்கும் கொடுத்து வந்துட்டு இருக்காங்களாம். எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், ரொம்ப ஸ்பைசியான ஃபுட்டு, காரமான ஃபுட்டை நம்ம சாப்பிட்டால் மட்டும்தான் நமக்கு அசிடிட்டி ஃபார்ம் ஆகும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது காரத்தினால இல்லை, காரத்தோட சேரக்கூடிய ரெண்டு விஷயங்கள், ஒன்று சோடியம், இன்னொன்று ஆயில். எந்த ஆயிலில் யூஸ் பண்ணுறாங்களோ அது கூட இந்த காரம் மிக்ஸ் ஆகும்போது மட்டும்தான் நமக்கு அசிடிட்டியை கிரியேட் பண்ணும். அதான் நமக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக, நெஞ்செரிச்சலாக இருக்கும் இல்லையா? அண்ட் அதே மாதிரி பர்பிங் பண்ணும்போது நம்மளால் டாலரேட்டே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு எரிச்சல் வரும். அண்ட் அதே மாதிரி சோடியம், உப்போடைய கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் நமக்கு ஜீரணமாகாது அப்படின்றதும் சொல்கிறாங்க. மனுஷங்க எல்லாருக்கும் அஞ்சு சென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் ரிசர்ச்சில் பதினஞ்சு சென்ஸ் மனுஷங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கறது, கேட்கறது, ஸ்மெல் பண்ணுறது அண்ட் நம்ம டேஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட பதினஞ்சு சென்ஸ் இருக்குப்பா மனுஷங்களுக்கு அப்படின்னு சொல்லி நாகரிகம் வளர வளர ஒவ்வொரு சென்ஸாக வளர்ந்துட்டு இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய லேடிஸ் எல்லாருமே இந்த கிளா கிளிப்ஸ் அப்படின்ற ஒன்று பயன்படுத்துவாங்க. எஸ், கை கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இப்படி கை கோர்க்கிற மாதிரி கிளிப்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த கிளிப்ஸை எப்பவுமே யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்ற மாதிரி இப்போ ரீசெண்ட் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அதனால நிறைய இன்ஜுரிஸ் நடந்திருக்கு. பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி, இல்லை மெட்டலாக இருந்தாலும் சரி, அதனால ஸ்கல்லை தாண்டி உள்ளே இருக்கக்கூடிய மிடில் அம்பு கேட்டாவாக இருக்கட்டும், இல்லை அந்த ஸ்பைனுக்கு போகக்கூடிய நியூரல் சிஸ்டம் எல்லாமே பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்கேஸ் ஏதாவது கார் கிராஷ் நடக்கும்போது சடனாக போய் அவங்க முட்டுனாங்க பின்னாடி அப்படின்னா உடனே அந்த பிளாஸ்டிக் கிளிப்பாக இருந்தால் கிராக் ஆகிடும், அங்கே இன்ஜுரி கம்மி. அதுவே மெட்டல் கிளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா இன்ஜுரி ரொம்பவே அதிகமாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி நிறைய இன்ஜுரிஸ் நடந்திருக்கு. குழந்தைய கையில் வச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு வழுக்கி விழுந்து கிளிப்பு மாட்டியெல்லாம் ஒருத்தங்க ஐசியூ வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ அதனால அந்த கிளிப்ஸை மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி இப்போ அவேர்னஸ் நிறைய பறந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பத்தின சிறப்பான விஷயங்களையும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம் இந்த செக்மெண்ட்ல. ஸோ இன்னைக்கு இவங்க என்ன சொல்லி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் இருபதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் இருபதுல என்ன அப்படின்னா உலக கொசு நாளாக கடைபிடிக்கப்படுகிறதுங்க. என்னது கொசுவுக்கு ஒரு நாளா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆமாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிரிட்டிஷ் மருத்துவர் சர் ரொனால்டு ராஸ் என்பவர் தான் வந்து இந்த பெண் கொசுக்களில் இருந்து மலேரியா நோய் வந்து ஏற்படுகிறது என்பதை வந்து கண்டறிந்தாருங்க. அதை நினைவு கூறும் வகையில்தான் உலக கொசு நாள் வந்து இந்த ஆகஸ்ட் இருபதாம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. கொசு அப்படின்னு நாம் சொல்லும்போது இதை பற்றி நீங்கள் அரிய தகவல்கள் நாம் நிறைய இருக்குங்க. கொசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மற்ற இப்போ ஈயோட கம்பேர் பண்ணும்போது அவ்வளோ வேகமாக பறக்கும் நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படி கிடையாதுங்க.
ஒரு மணி நேரம் அது பறந்தால் கூட ஒரு மைல் தூரத்தை தான் கொசுவால் வந்து கடக்க முடியும் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொசு வந்து தன்னுடைய ரெக்கையை வந்து ஒரு நிமிடத்திற்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது டு ஐம்பது தடவை வந்து அந்த ரெக்கையை வந்து அடிக்குமாங்க. அதனால தான் நம்ம காது பக்கம் வரும்போது ரிங் அப்படிங்கிற ஒரு சத்தம் வந்து நமக்கு கேட்குதுங்க. அதே மாதிரி இந்த கொசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வகையான கொசுக்கள் வந்து நமக்கு துன்பத்தை ஏற்படுத்துகிறது, உயிரிழப்பை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கொசுல வந்து பார்த்தீங்கன்னா அனாஃபிலஸ் கொசு, கியூலெக்ஸ் கொசு, ஏடிஎஸ் கொசு அப்படிங்கிறதான் நம்மளுடைய மனித இனத்தை வந்து உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையான கொசுக்கள்ங்க. இந்த அனாபிலஸ் கொசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலேரியா தொற்றுக்கு மிகப்பெரிய காரணமாக அமைவது இந்த அனாபிலஸ் கொசுங்க. அதே மாதிரி கியூலெக்ஸ் ஏடிஎஸ் கொசுக்கள் தான் டெங்கு காய்ச்சல், சிக்கன் குனியா போன்றவைக்கு வந்து வழிவகுக்கிறதுங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனாஃபிலஸ் கொசு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து தோன்றுவதற்கு முன்னாடி விடியற் காலையில தான் வந்து இந்த அனாஃபிலஸ் கொசு வந்து கடிக்குமாங்க. அதே மாதிரி கியூலெக்ஸ் கொசு பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரத்தில் சூரியன் மறைவதற்கு முன்னாடி தான் வந்து இந்த கொசு வந்து கடிக்குமாங்க. அதே மாதிரி ஏடிஎஸ் கொசு வந்து பார்த்தீங்கன்னா பகல் நேரத்தில் தான் வந்து ஏடிஎஸ் கொசு வந்து கடிக்குங்க. இதில் இன்னும் என்ன உங்களுக்கு நான் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனாஃபிலஸ் கொசு வந்து எங்கே முட்டையிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூய்மையான தூய தண்ணீரில் தான் அனாஃபிலஸ் கொசு வந்து முட்டையிடுங்க. ஆனால் கியூலெக்ஸ் கொசு வந்து பார்த்தீங்கன்னா சாக்கடை இருக்கக்கூடிய சாக்கடை தண்ணீரில் தான் வந்து முட்டையிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎஸ் கொசு வந்து பார்த்தீங்கன்னா தூய தண்ணீர் ஆனால் தேங்கி இருக்கக்கூடிய இடத்துல, தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய இடத்துல வந்து முட்டையிடுமாங்க. இதை வைத்தே நாம் வந்து கொசுக்கள் வந்து எந்த நேரத்தில் கடித்தா நம்ம எந்த வகையான கொசு கடிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா கொசுவுடைய உணவு வந்து மனித ரத்தம் அப்படிங்கிறது தவறுங்க. அது வந்து நம்மளுடைய பூக்களில் இருக்கக்கூடிய தேனை தான் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அது உணவாக எடுத்துக்குதுங்க. இந்த கொசு கடிக்கும் போது நாம் ஏன் அந்த ரத்தத்தை உறிஞ்சினதுக்கு அப்புறம் நமக்கு கொசு கடிக்கக்கூடிய அந்த உணர்வு நமக்கு ஏற்படுது அப்படின்னா கொசு ஃபஸ்ட்டோடைய அது கொசுக்கு வந்து பற்கள் கிடையாதுங்க. அதோட வாய் வந்து நீளமாக அந்த கூர்மையாக இருக்கும். அப்படியே உமிழ் நீரை வந்து அந்த இடத்துல சுரக்குமா. அப்போ உமிழ் நீரை சுரக்கும் போது நமக்கு எந்த இடத்துல வந்து அது உள்ளே குத்தி உள்ளே போகுதோ அதை சுற்றி வந்து மறுத்து போயிடுமா. அப்போ அந்த ரத்தத்தை உறிஞ்சி எடுக்கிற வரைக்கும் அந்த அதோடைய இங்கே நம்ம கொசு இங்கே பக்கத்தில் உட்காந்துருக்குங்கிறதே நமக்கு தெரியாதுங்க. அது கடிச்சு இருந்த அந்த எடுத்து இந்த ரத்தத்தை உறிஞ்சினதுக்கு அப்புறம் அந்த நமக்கு அந்த வலி வந்து ஏற்படுதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொசுவே வந்து ஒரு ஏழு மில்லிகிராம் தான் வந்து தன்னுடைய எடைகள் வந்து இருக்கும். ஆனால் ரத்தத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அஞ்சு டு பத்து மில்லிகிராம் ரத்தத்தை வந்து கொசுவானது வந்து உறிஞ்சி கொள்ளுமாங்க. இந்த கொசுக்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய நமக்கு அதிகமான துன்பத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மூணு கொசுக்கள், அனாஃபிலஸ், கியூலெக்ஸ், அதே மாதிரி ஏடிஎஸ் வகையான கொசுக்கள்ங்க. இதில் வந்து ஆண் கொசுக்கள் வந்து எப்பயுமே வந்து கடிக்கவே கடிக்காதுங்க. பெண் கொசுக்கள் மட்டும்தான் கடிக்கும். அதே மாதிரி ஆண் கொசுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நாட்கள் மட்டும்தான் உயிரோடு இருக்குங்க. அதோடைய முக்கிய வேலை வந்து இனச்சேர்க்கை செய்வது மட்டும்தான் ஆண் கொசுக்களுடைய வேலைங்க. பெண் கொசுக்கள் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது முதல் ஐம்பது நாட்கள் வந்து உயிரோடு இருக்குங்க. அப்போ முட்டையிடும் கொசுக்கள் தான் நம்ம வந்து பெண் கொசுக்கள்னு சொல்கிறோம். அந்த பெண் கொசுக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாக வந்து முந்நூறு முதல் ஆயிரம் முட்டைகள் வரைக்கும் வந்து கொசுக்கள் வந்து இடுமாங்க. ஆனால் அட்டன் டைமில் அத்தனை முட்டைகள் வைக்குமா அப்படிங்கிறது கிடையாது. ஐம்பது ஐம்பது முட்டைகளாக வந்து பெண் கொசுக்கள் வந்து முட்டைகள் வைக்கும் என்பது சொல்லப்படுகிறதுங்க. இந்த ஆகஸ்ட் இருபதாம் நாளில் இந்த பெண் கொசுக்களால் மலேரியா நோய் ஏற்படுகிறது என்பதை கண்டறிந்த தினம்தான் இந்த ஆகஸ்ட் இருபதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா, இன்ஃபர்மேட்டிவா, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு அருமையான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.